அனைவருக்கும் வணக்கம். அஜித் ரசிகர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். ஆ என்று குறிப்பிட்டு அஜித்தே என்று பயன்படுத்தாதீர்கள் என்று அவரே சொல்லியிருக்கிறாரு. ரசிகர்கள்லாம் கடவுளே அஜித்தே என்றுங்கிற கோஷத்தை விட்டுட்டு இன்றைக்கி அழகே அஜித் என்று இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு எல்லாமே கோஷங்களை வெளியிடுறாங்க. அதை தாண்டி இன்றைக்கு எல்லோருடைய ஸ்டேட்டஸிலும் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்குமே ஹாலிவுட் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறாருங்க தலை. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் அப்படி தான் தோணுது. 50 வயசுக்கு மேலே போயும் இன்றைக்கி இந்த மாதிரி வந்திருக்கிறாருங்கும் போது எங்களுக்கே கொஞ்சம் நம்ப முடியலைங்க. ஆனால் இதெல்லாம் விசாரித்து செய்திகள்லாம் படித்தா சிஜியும் கிடையாது, எந்த ரசிகர்களும் எடிட்டிங்கும் செய்யலைங்க. நேச்சுரலாக விடாமுயற்சி படத்துக்கான புகைப்படம் தாங்க. கார் ரேஸ் பந்தயத்தில் அவரது புகைப்படத்தை பார்த்தேன். என்ன மனுஷன் உடம்பு குறைச்சிருக்கிறாருன்னு நானும் பார்த்தேன். ஆனால் இந்த படத்துக்காக தாங்க இப்படி குறைச்சிருக்கிறாரு. அஜித்குமாரின் படத்தில் பார்த்தீங்கன்னா உடலை குறைச்சாலே ஏதோ ஒரு சம்பவம் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கு முத பார்த்த வரலாறு படம் நமக்கு சாட்சி. ஏன்னா இதுக்கு முத வந்த விடாமுயற்சி டீசர் வந்து மிகப்பெரிய ஹாலிவுட் அளவுக்கு இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குதுன்ட்டு எல்லா ரசிகர் மத்தியிலும் கொண்டாடப்பட்டுச்சு. அதையும் தாண்டி இந்த புகைப்படம் தாங்க இன்றைக்கி கொண்டாடப்படுது. ஆமாங்க, அஜித் வந்து உண்மைக்குமே மனுஷன் வெறித்தனமான உழைப்பாளி, விடாமுயற்சிக்காரரு அப்படின்ட்டு ஒவ்வொன்றிலையும் நிரூபிக்கிறாரு. மிகப்பெரிய அளவுக்கு இந்த படம் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கை தான் எனக்கு இருக்குது. அது இல்லாத அப்டேட் வரல அப்டேட் வரலன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அப்டேட் அப்டேட்டாக கொடுத்துட்ருக்காரு ஏகே. அது இல்லாமல் ரொம்ப நாளாக அஜித்து படம் வெளியாகல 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 ரசிகர்கள்லாம் ரொம்ப கோவத்துலேயும் ரொம்ப குடைச்சல்லையும் இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நாள் கழித்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி டபுள் படத்தை ரெடி பண்ணி இருக்கிறது தலை அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, விடாமுயற்சியும் குட் அட்லி என்கிற படமும் ரெண்டுமே ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்குது. டபுள் ஹிட்டு கொடுக்க போகிறாரு தலைன்னு ரசிகர்கள்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் இந்த புகைப்படம் ரொம்ப கொண்டாடப்படுது. அதே போல் நீண்ட நாள் கழித்து வருகிற அஜித்தின் விடாமுயற்சி படமும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டும் என்று நானும் ஒரு ரசிகனாக இந்த படத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி.